ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைங்கிறதுனால இன்றைக்கி நம்ம சமையல் என்ன செய்கிறேன்னு பாருங்க. வந்து இன்றைக்கி வந்துங்க பொங்கல் அரிசியும் பருப்பும் வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து சாம்பார், இது வடைக்கு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். வடை, பாயாசம், சாதம், சாம்பார், வாழைக்காய் பொரியல், இதுதாங்க இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சாம்பார் கொதி வந்துட்டு கொதிச்சிட்டு இருக்கு. சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம். என்ன, கொஞ்சோண்டு சீரகம் போடுறேன், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சா, கொஞ்சோண்டு வெங்காயம்.
இது நம்ம வடைக்கா?
ஆமாய்யா, வடைக்கு தான் எல்லாம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இஞ்சி, சீரகம், உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
ம்.
இனிமேல் அதை விரவி எண்ணெயில் போடணும் ஐயா.
ம்.
கடுகு நல்லா வெடிச்சிட்டா சும்மா இவ்வளோ இவ்வளோ வெங்காயம் போட வேண்டியதுதான். வெங்காயம் இந்த பாருங்க, கருவேப்பிலை போட்டுட்டு ரெண்டே ரெண்டு வத்தல் பிச்சு போடணும். பிச்சு போட்டால் வாசமாக இருக்கும். இந்த சாம்பாருக்கு கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட போகிறேன். கொத்தமல்லியை கொஞ்சோண்டு சாப் பண்ணி சாம்பார் இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆகிட்டு. நான் மத்தியானத்துக்கு மத்தியானத்துக்கும் சேர்த்தே வச்சுட்டேன். இது பொங்கலுக்கு சாம்பார் எல்லாம் ரெடி ஆகிட்டு இதை தாளித்து இனிமேல் அடுத்தாப்புல நம்ம வடை சுடணும். வடை சுடுறதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இந்த பொரிக்கஞ்சட்டி எடுத்திருக்கேன். வடைக்கு இந்த மாவை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை பிணைஞ்சி வடை தட்டி போட வேண்டியதுதான். இந்த வடைக்கு இந்த சட்டியை வைக்கிறேன். இங்கே இந்த கடைக்குதா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு கொஞ்சம் பொங்கல் சாம்பார் வச்சு ஒரு வடையும் வச்சு கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ கேட்கணும் நீ.
இது அடுத்த கட்டில் கேட்க.
அம்மா, அதாவது
என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஆ இது
ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் திறந்தாலே கடகராசியை பற்றி பேசுகிறாங்க.
ஆ
அதுவும் பேசினா கூட பரவாயில்ல, எல்லாமே நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க.
ம்
அஷ்டம சனி இருக்குது, உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம்,
கடகராசிக்கு நல்லது நடக்குமா நடக்காதா?
நல்லது நடக்கும். நல்லதையே நம்ம நினைக்கணும். நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இது நடக்காது, இது போகாது, இது வராதுன்னு நம்ம சொன்னோம்னா அதே மாதிரி தான் இருக்கு. நம்ம எண்ணம் தான், நம்ம மனசு நல்லா இருந்தா எல்லாமே நல்லா நடக்கும்.
இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா?
நடக்கும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ? ஆ,
நம்பிக்கையோடு இருக்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொண்ணூறு கிட்ஸு இந்த மாதிரி இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது வயசில் உங்கள் வீட்லேயும் பிள்ளைகள் இருந்ததுன்னா அந்த பிள்ளைங்க உங்களை டார்ச்சர் பண்ணிச்சுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்பிக்கையோடு சொல்லுங்க, உனக்கு நடக்கும் ஐயா கண்டிப்பாக.
ஒரு அறிகுறியே தெரியலையே நைன்டிஸ் கிட்ஸுக்கு நடக்குமே, நம்பிக்கையே இல்லை.
அறிகுறி இல்லாமல் திடீர்னு ஒரு நல்லது நடக்கும்.
நாங்கள் தனியாகவே சிங்கிளாகவே ஜாலியாக இருக்கோம். கல்யாணம் பண்ணிக்கின்னு டார்ச்சர் அனுபவிக்க முடியல.
நீ இப்படி சொல்றத பார்த்தா
அதுவும் கல்யாணம் புதுசாக பண்ணவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்காதன்னு சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு
அவங்கெல்லாம் எல்லாமே சம்சார பந்தத்துல இருந்துக்கிட்டே சம்சாரியா சம்சார பந்தத்துல இருந்துக்கிட்டே சன்னியாசியா ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. சன்னியாசியா இருக்கிறவங்க எல்லாருமே சம்சாரமா ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் வாழ்க்கை.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒய்ஃப் பேச்சை கேட்டுக்கிட்டு
பிறகு பொண்டாட்டி பேச்சதான் கேட்கணும்.
அதெல்லாம் டா
மனைவி சொல்லே மந்திரம். தாய்க்கு பிறகு தாரம் தானே.
அப்பா அவங்க பேச்சை கேட்குதா?
அது கேட்கல, அதுக்காக எல்லாரும் கேட்காம இருப்பாங்களா?
ஆ, இப்போ அண்ணன் வந்து அண்ணன் வந்து அண்ணி பேச்சை கேட்கானா?
என் புருஷன் அதெல்லாம் கட் பண்ணிடு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு பார்த்துக்கிடுங்க. நான் வந்து வடை சுடுறேன். இந்த உளுந்து எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்க, அதில் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டிருந்தேன்ல, அதை அப்படியே பிணைஞ்சி இந்த எண்ணெயில் அப்படியே போட்டு எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். வடை ரெடி ஆகிட்டு. இன்னும் நான் ஆமாம், பொங்கல் சாம்பார் வச்சுட்டேன்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சா?
வடை நான் அடுத்தாப்புல பால் பாயசம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அது இப்போ செய்யணும். சாமி கும்பிட்றதுக்கு ஒரு நாலு வடை மட்டும் சுட்டுட்டு அதுக்கப்புறம் சேமியா ஜவ்வரிசி பாயாசம் ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் பாயாசம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இன்னும் ஒன்று போடலாம். ம் சரி, இப்போ வந்து அடுத்தாப்புல சேமியா ஜவ்வரிசி எடுப்போம்.
சிம்மில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சின்ன சட்டி, அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு வடை நாலு நாலு வடை எண்ணெயும் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். திருப்பி அந்த எண்ணெயை அப்புறம் வந்து ரொம்ப யூஸ் பண்ண முடியல. அதை யூஸ் பண்ணுறத நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா நல்ல, நம்ம இதயத்துக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கூட முடிய மாட்டேக்கு ஒவ்வொரு நேரம். அதை வந்து நம்ம ஏதோ தோசை அப்புறம் ஏதாவது ஒரு ரசம் சாம்பார் தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்ட தான் செய்கிறோம். அதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டோம்னு நம்ம பொய் சொல்ல முடியாது. அவ்வளோ எண்ணெயை விற்கிற விலையெல்லாம் வேஸ்ட் பண்ணவும் முடியாது. அதனால் குறைவாகவே ஊற்றி எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி ஊற்றி நம்ம பண்ணோம்னா அந்த மீண்டும் அந்த எண்ணெயை யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் தவிர்க்கலாம். இந்த ஒரு வடை முதல்ல வெந்துட்டு எடுத்துட்டேன். இந்த பாருங்க, இது ஓரளவுக்கு வெந்துட்டு இந்த நாலு வடையும் எடுத்துட்டு அடுத்தாப்புல ஒரு நாலு வடை போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்தாப்புல ஒரு நாலு வடை போடுறேன். நான் அந்த உளுந்து கூட கொஞ்சோண்டு பச்சரிசி சேர்த்தே ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வந்து அரிசி மாவு போடுவாங்க. அரிசி மாவு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சரிசி அது உளுந்து கூடயே கொஞ்சம் ஊற வச்சேன். உளுந்த வடை, அதிரசம் அதிலெல்லாம் வந்து ஒரு ஓட்டை போட்டு நம்ம ம அது தட்டி போடுறது போண்டா.
மசாலா வடையில் ஓட்ட போட மாட்டீங்க?
இந்த மாதிரி
சொல்லுங்க, பதில் தெரியலையா?
பதில் தெரியும். இவ்வளோ அறிவாக கேள்வி கேட்கியா, அதான் திரும்பி பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸு, சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிட்டு இனிமேல் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. ஆடி அமாவாசைக்கு சாப்பிட நம்ம வீட்டுக்கு வாங்க. நீங்களும் உங்கள் முன்னோர்களை நினச்சி வழிபாடுகள் பண்ணுங்கள். குடும்பத்துக்கு நல்லது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம்.
Thank you friends.
சிரட்டை சரியாக எரிய மாட்டேன். போதும், விளக்கு மட்டும் நல்லா எரியும்.